seeman அவங்க வந்துட்டு அந்த நிர்வாகி கிட்ட வந்து நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு, இது என்னோட கட்சி, நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்க விஷயம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கோபம் வந்தா அளவுக்கு அதிகமாக தான் வருது திரு seeman அவர்களுக்கு. தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அது அழகல்ல.
ஏன் தெரியுமா வருது? ஒரே ஒரு இடைஞ்சல். திமுக கூட்டணிக்கு திருமாவளவன் சொல்றாரு, வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் பண்ண முடியாது. சரி, கூட்டணி கட்சி திமுகவில் இருக்கிற டிஆர் பாலு சொன்னாரா இல்லையா? நான் இந்த திமுக என்னைக்கு சேர்ந்தா அன்னைக்கே வெக்க மானத்தை விட்டேன். அந்த மாதிரி இருந்தா கோவம் வராது.
சரி, அப்ப இவங்க நண்பருக்கு கோபம் வருது. கோபம் வந்தா அதனால இழப்பு யாருக்கு? அவருக்கு தான் இழப்பே தவிர எங்களுக்கு என்ன வேலை?
சரி, உங்களுக்கு என்ன வேலை? ஏன் கொண்டாடுறீங்க நீங்க?
நாங்க கொண்டாடலைங்க, நாங்க தோலை உரிச்சு காட்டுறோம். எங்களை தவறா பேசும்போது நான் அங்க எங்க தவறு நடக்குதுன்னு நாங்க கண்ணுல எண்ணெய் ஊத்தி பார்த்துக்கிட்டே இருப்போம்ல. அங்க தவறு நடக்கும்போது அந்த தவறை நாங்க சுட்டி காட்டத்தானே செய்வோம்.
இப்போ
அதுக்காக நாங்க என்ன அமைதியா உட்காந்துட்டு இருப்போமா?
திமுக கழகத்துல ஓட்டம் இருக்கு, இவருக்கு வந்து அந்த சேர் போட்டாங்க, இவருக்கு இந்த சேர் போட்டாங்க, அண்ணா அறிவாலயத்துல இவர் இங்க உட்கார வச்சாங்க, அவர் அங்க உட்கார வச்சாங்கன்னு ஏதாவது seeman பேசுறாரா?
சும்மா இருக்கு. ஏன் நீங்க பேசாமலா இருக்கீங்க? பேசிட்டு தானே இருக்கீங்க.
seeman பேசுவது திமுக செய்கிற அரசியலை, திமுக செய்கிற நடவடிக்கைகள்.
ஏ சும்மா இருங்க, சும்மா.
எத்தனையோ கட்சிகள் வந்து பொதுக்குழு செயற்குழு எல்லாம் பண்றாங்க, எல்லா இடத்துலயுமே கேமரா வச்சுன்னு போய் நிக்கிறீங்க.
இது இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க. ஏங்க சீமான் என்ன சாதி பார்த்து, என் இனம் பார்த்து, அதை பார்த்து இதை பார்த்து எவனும் என் முன்னாடி வராது.
காவல்துறைக்கு வந்து இப்ப மொபைல்ல வந்து
சாதி பார்த்து எனக்கு போட்டுற ஓட்டு என் இதுக்கு சமம் அப்படின்னு பேசுறவர் போய் ஆமா சாதியை பார்த்தாரு.
சரி, இப்ப அவருக்கு நன்கொடை எல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? நாம் தமிழர்கள்ட்ட இருந்து தான் வருதா?
சரி, இப்ப உங்களுக்கு யார் நன்கொடை தரா?
அவங்க சாதியில இருந்து வரலையா?
எல்லா தெலுங்காரங்களா தராங்களா?
ஏன்? ஆமா, நான் வேற யார்ட்டையும் வாங்குறது
ஆமா,
ஆமாவா?
இல்லையே. அவர் வந்து seeman பேசுனது முற்றிலும் தவறு. யாராக இருந்தாலும் தவறு தவறு தான்.
ஏ, அது அவங்க உள்கட்சி விவகாரங்க.
அது அவங்க கட்சிக்கு தானே சம்பந்தப்பட்டது.
அவங்க கட்சி விவகாரம், அவங்க கட்சியோட உள்ள போயிட்டா யாரும் பொது வெளியில வந்துருச்சுலடா செல்லம். இப்ப அவங்க கட்சினா
பொது வழியில் வருவதற்கு காரணமே நீங்க தான் நான் சொல்றேன்.
இது அயோக்கியத்தனம், வடிகட்டின அயோக்கியத்தனம். நான் இதை ஏற்றுக்கொள்ள இயலாது. நாங்களா போய் பேட்டி கொடுறோம்னு சொல்லி அந்த பையில பேட்டி கொடுக்க சொன்னோம். seeman பேசுனது நாங்க தான் படம் எடுத்து போட்டோம்.
சீமானை தாறுமாறா ரொம்ப
எங்க காவல்துறை போய் எடுத்துச்சா இல்ல எங்களுடைய ஊடகத்துல இருந்து போய் எடுத்தானா? சும்மா இருங்க.
சீமானை கொச்சைப்படுத்தி பேசுகிற ஊடகங்களின் பின்னால் நீங்க இருக்கிறீங்களா இல்லையா? பேசினாரா இல்லையா? அதை மட்டும் தான்
அவர் பேசினாருன்னு யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது.
என் கூட உங்களை கூட வச்சு பேசுறதா உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
சரி, நான் அந்த வீடியோ எடுத்து காமிச்சிட்டா, அந்த வீடியோ எடுத்து வச்சு காமிச்சிட்டா,
ஆட்சியில இருக்க உங்களுக்கே தெரியலனா எப்படிங்க? ஆட்சியில இருக்க உங்களுக்கே தெரியல.
ஏமா தேர்தல் நேரத்துல 1000 பரப்புரைகள் பண்ணுவாங்கடா கண்ணு, அதெல்லாம் ஒத்துக்க நம்ப
கவர்மெண்ட் மண்ணை திருடுறது பரப்புரையா?
பரப்புரை தேர்தல் நேரத்துல யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லுவாங்க,
தேர்தல் நாம ஜெயிச்ச உடனே காமாட்சி நாயுடு ஐயா வீட்டுல போய் திருடணும் அப்படின்னு சொன்னா நீ கேட்க மாட்டீங்க, எவன் ப்ராப்பர்ட்டா யாரா திருடுறதுன்னு. ஆனா ஒரு அரசியலாக விமர்சனம் வைக்கிறவரை இந்த மாதிரி அசிங்கமா நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்களா, இது உங்க பெருந்தன்மைக்கு நல்லதா?
ஐயோ கடவுளை, நாங்க எதுக்குங்க அவரை போய் நாங்க கொச்சப்படுத்துறோம்?
ஒரு சுமங்கலி போன்ற சரி சரி, நான் ஒரு
நாங்க எக்காலத்தை முன்னிட்டு நாங்க அவரை கொச்சப்படுத்தல.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லிமாரோஸ். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
வணக்கம்.
உங்ககிட்ட தான் இந்த கேள்வி ஆரம்பிக்கணும்.
இல்ல அவங்ககிட்ட கேளுங்க, இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தானே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேளுங்க.
சரிங்க ஐயா, seeman அவங்களுக்கும் அந்த கட்சியோட நிர்வாகி அவங்களுக்கும் வந்துட்டு ரொம்பவே வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்ப seeman அவங்க வந்துட்டு அந்த நிர்வாகி கிட்ட வந்து நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு, இது என்னோட கட்சி, நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்க விஷயம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கோபம் வந்தா அளவுக்கு அதிகமா தான் வருது திரு seeman அவர்களுக்கு. தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அது அளவல்ல.
ஏன் தெரியுமா வருது? ஒரே ஒரு இடைஞ்சல். திமுக கூட்டணிக்கு திருமாவளவன் சொல்றாரு, வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் பண்ண முடியாது. சரி, கூட்டணி கட்சி திமுகவில் இருக்கிற டிஆர் பாலு சொன்னாரா இல்லையா, நான் இந்த திமுக என்னைக்கு சேர்ந்தேன் அன்னைக்கே வெக்க மானத்தை விட்டேன். அந்த மாதிரி இருந்தா கோவம் வராது.
சரி, அப்ப இவங்க நண்பருக்கு கோபம் வருது. கோபம் வந்தா அதனால இழப்பு யாருக்கு? அவருக்கு தான் இழப்பே தவிர எங்களுக்கு என்ன வேலை?
சரி, உங்களுக்கு என்ன வேலை, ஏன் கொண்டாடுறீங்க நீங்க?
நாங்க கொண்டாடலைங்க, நாங்க தோலை உரிச்சு காட்டுறோம். எங்களை தவறா பேசும்போது நான் அங்க எங்க தவறு நடக்குதுன்னு நாங்க கண்ணுல எண்ணெய் ஊத்தி பார்த்துக்கிட்டே இருப்போம்ல. அங்க தவறு நடக்கும்போது அந்த தவறை நாங்க சுட்டி காட்டத்தானே செய்வோம்.
இப்போ
அதுக்காக நாங்க என்ன அமைதியா உட்காந்துட்டு இருப்போமா?
திமுக கழகத்துல ஓட்டம் இருக்கு, இவருக்கு வந்து அந்த சேர் போட்டாங்க, இவருக்கு இந்த சேர் போட்டாங்க, அண்ணா அறிவாலயத்துல இவர் இங்க உட்கார வச்சாங்க, அவர் அங்க உட்கார வச்சாங்கன்னு ஏதாவது seeman பேசுறாரு.
சும்மா இருக்கு. ஏன் நீங்க பேசாம இருக்கீங்க? பேசிட்டு தானே இருக்கீங்க.
seeman பேசுவது திமுக செய்கிற அரசியலை, திமுக செய்கிற நடவடிக்கைகளை.
ஏ சும்மா இருங்க. திருமாவளவனுக்கு வந்து பிளாஸ்டிக் சேர் போட்டோன்னு எத்தனை வாட்டி நீங்களே ஊடகத்துல உட்காந்துட்டு பேசிருக்கீங்க.
சரி ஏங்க, அவர் திரும்ப வந்து வேற கட்சிங்க, உங்க கட்சி இல்லைங்க.
என்னமா இவர் நியாயஸ்தர் மாதிரி பேசுறீங்க? எங்க கூட்டணியில இருக்கவர் தான் அவருக்கு வந்து அந்த அவர் தான் சரி எனக்கு இருக்க சேர போடுங்க நான் உட்காருன்னு அவரா கேட்டு வாங்கிட்டு உட்கார்ந்தவரை போய் தூத்துறீங்க.
ஏங்க நீங்க ஏங்க திரும்ப திரும்ப அதை பேசி ஏங்க அவரை வந்து அசிங்கப்படுத்த?
நாங்க என்ன அசிங்கப்படுத்துறோம்? அவர் எங்க கூட்டணியில இருக்காரு, அவர் எங்களுடைய தலைவர்கள், அவர் ஒரு தலைவர், அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க. சும்மா இந்த மாதிரி எல்லாம் கதை கப்சா அடிக்காதீங்க.
இல்ல, நீங்க naam tamilar katchi விவகாரத்தை நீங்க ஏன் தலையிடுறீங்க?
இந்த பாருமா பாருமா, seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியில நாங்க தலையிட்டு அங்க கலவரத்தை உண்டு பண்ணி அங்க காவல்துறையை அனுப்பிச்சு அவங்களை எல்லாம் கைது செஞ்சு ரிமாண்ட் பண்ணல. நாங்க எங்க தலையிட்டு இருக்கோம்? சும்மா
எத்தனையோ கட்சிகள் வந்து பொதுக்குழு செயற்குழு எல்லாம் பண்றாங்க, எல்லா இடத்துலயுமே கேமரா வச்சுன்னு போய் நிக்கிறீங்க.
எது? இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க. ஏங்க சீமா என்ன சாதி பார்த்து, என் இனம் பார்த்து, அதை பார்த்து இதை பார்த்து எவனும் என் முன்னாடி வராது.
காவல்துறைக்கு வந்து மொபைல்ல வந்து
சாதி பார்த்து எனக்கு போட்டுற ஓட்டு என் எதுக்கு சமம் அப்படின்னு பேசுறவர் போய் ஆமா சாதியை பார்த்தாரு.
சரி, இப்ப அவருக்கு நன்கொடை எல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? நாம் தமிழர்கள்ட்ட இருந்து தான் வருதா?
சரி, இப்ப உங்களுக்கு யார் நன்கொடை தரா?
அவங்க சாதியில இருந்து வரலையா?
எல்லாம் தெலுங்குக்காரங்களா தராங்களா?
ஏன்? ஆமா, நான் வேற யார்ட்டையும் வாங்குறது
ஆமா,
ஆமாவா?
இல்லையே, நான் வேற யார்ட்டையும் வாங்குறது இல்லை. எங்க ஆளுகள் தான் ஏன்னா என் சொந்தம் தான் கொடுக்குது.
இல்ல திமுக
திமுக இருந்தெல்லாம் 10 பைசா வாங்கினது இல்லை.
இல்ல, யார் திமுக யார் டொனேஷன் தராங்கன்ற
அவங்களுக்கு டொனேஷன் பொதுமக்கள் தான் கொடுக்குறாங்க.
பொதுமக்கள். அப்ப மார்டின் போற தொண்டர்கள்,
அதான் அவரை மாதிரி தொண்டர்கள் தான் கொடுக்குறாங்க.
ஓ மார்டின் உங்க திமுக தொண்டரா?
ஆமா, அவருக்கு முன்னாடி எங்க கட்சியில தான் இருந்திருக்காரு அந்த காலத்துல.
இப்பவும் உங்க கட்சியில தானே இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன விடுங்க ஏமா, அவர் வந்து சீமான் பேசுனது முற்றிலும் தவறு. யாராக இருந்தாலும் தவறு தவறு தான்.
அது அவங்க உள்கட்சி விவகாரங்க.
அது அவங்க கட்சிக்கு தானே சம்பந்தப்பட்டது.
அவங்க கட்சி விவகாரம் அவங்க கட்சியோட உள்ள போயிட்டா யாரும் பொது வெளியில வந்துருச்சுலடா செல்லம். இப்ப அவங்க கட்சி
பொது வழியில் வருவதற்கு காரணமே நீங்க தான் நான் சொல்றேன்.
இது அயோக்கியத்தனம், வடிகட்டின அயோக்கியத்தனம். நான் இதை ஏற்றுக்கொள்ள இயலாது. நாங்களா போய் பேட்டி கொடுறோம்னு சொல்லி அந்த பையில பேட்டி கொடுக்க சொன்னோம். சீமான் பேசுனது நாங்க தான் படம் எடுத்து போட்டோம்.
சீமானை தாறுமாறா ரொம்ப
எங்க காவல்துறை போய் எடுத்துச்சா இல்ல எங்களுடைய ஊடகத்துல இருந்து போய் எடுத்தானா? சும்மா இருங்க.
சீமானை கொச்சைப்படுத்தி பேசுகிற ஊடகங்களின் பின்னால் நீங்க இருக்கிறீங்களா இல்லையா?
நாங்க இல்ல சார், நாங்க அதை ஊக்குவிக்க மாட்டோம் சார். எல்லாத்தையும் தலைவரா தான் மதிப்போம். இப்பயும் கூட திரு சீமான் தான் நான் மரியாதை கொடுத்தா நான் அவரை பேசுவேன்
என்னை வந்து திமுகவின் சொம்பு என்கிறார்கள், நான் திமுகவின் அண்டா என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன்னு சொல்றாங்களா ஊடகங்கள்?
சார். 1000 பேர் 1000 பேசட்டும் சார்.
அந்த மாதிரி யாருங்கள் தானே சீமானை வந்து தரக்குறைவா பேசுறாங்க. அதாவது எல்லாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள். சீமான் பேசுற அரசியலை விமர்சனம் பண்ணுங்க, அதை விட்டுட்டு சீமான் அங்க போனாரு, இங்க போனாரு, பேண்ட் போட்டாரு, இது கருப்பு சட்டை போட்டாரு, சிவப்பு சட்டை போட்டாரு.
அவரையே முக்கியமா பாத்துட்டு இருக்கிறது திமுக. அவங்களுக்கு என்ன வேலைங்க ஐயா?
எங்களை பத்தி யார் திட்டுறாங்களோ அவங்கள தாண்டா கண்ணு நாங்க பார்க்க முடியும்.
ஐயா அவர் அரசியல் அதானே திட்டுறாங்க.
அரசியலா தான் நாங்களும் பேசுறோம்.
நீங்க அப்படி இல்லை, அவதாரம் எல்லாம் பண்றீங்க.
நாங்க அவசாரித்தனம் எல்லாம் பண்ணல. அவங்க பண்றதை நாங்க சுட்டி காட்டுறோம். அந்த மாதிரி தொண்டர்களை பேசுறாரு, வைக்கிறாரு, இது முறையல்ல, இது நியாயமா பேசணும், நியாயமான முறையில் நடந்துக்கணும்னு சொல்றோம்.
சரி, சீமான் ஆஞ்சா உங்களுக்கு நல்லது தானே?
அது நாங்க நல்லதோ கெட்டதெல்லாம் நாங்க சொல்ல இயலாது சார்.
நீங்க உங்களோட அல்டிமேட் ஏம் அதானே?
நீங்க இங்க பாருங்க, 1000 ம.பொ. சிவஞானம் வரட்டும், 1000 இவர் வரட்டும், ஆதித்தனார் வரட்டும், 1000 திருமாவளவன் வரட்டும், யார் வந்தாலும் சரி, எங்களை எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது.
யாரு
என்ன காரணம்னா, எங்களுக்கு ஆட்சி தான் முக்கியங்கிறது கிடையாது.
பொதுவெளியில் இன்னைக்கு திராவிடம் வந்து
அது அப்ப ஆட்சி தான் முக்கியம்னு இருந்தால்தான் அந்த பிரச்சனை. நாங்க ஆட்சியை பத்தி கவலைப்படாத ஜென்மம், புரிஞ்சுக்கோங்க.
வேற
நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஒரே மாதிரிதான் இருப்போம், ஆட்சி இல்லைனாலும் ஒரு மாதிரிதான் இருப்போம்.
ஐயா, ஆட்சிக்கு 11 மணிக்கு வந்து நம்ம லீடிங்னு தெரிஞ்ச உடனே அவன் அவன் கொண்டு போய் லாரிய ஆத்துல இருக்குங்க.
மக்களினுடைய சேவை செய்யறது நாங்க தான்.
நீங்க இது ஆட்சிக்கு வந்த பிறகு பேச்சு, ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இது பண்ண முடியுமா?
ஏங்க இங்க பாருங்க, நீங்க எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவீங்க. நீங்க எல்லாம் பேச தெரிஞ்சவங்க, நீங்க
நடந்ததான் சொல்றாங்க.
இல்ல இல்ல,
நிறைய கத்துக்கிட்டீங்க. அதனால கத்துக்கிட்டு நீங்க எதை வேணாலும் பேசுங்க.
இந்த மாதிரி பேசினாரா இல்லையா அதை மட்டும் தான்.
அவர் பேசினாருன்னு யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது.
ஏன் கூட உங்களை கூட வச்சு பேசுறதா உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
சரி, நான் அந்த வீடியோ எடுத்து காமிச்சிட்டா, அந்த வீடியோ எடுத்து வச்சு காமிச்சிட்டா,
ஆட்சியில இருக்கிற உங்களுக்கே தெரியலனா எப்படியா? ஆட்சியில இருக்க உங்களுக்கே தெரியல,
ஏமா தேர்தல் நேரத்துல 1000 பரப்புரை பண்ணுவாங்கடா கண்ணு, அதெல்லாம் ஒத்துக்க நம்ப முடியுமா?
கவர்மெண்ட் மண்ணை திருடுறது பரப்புரையா?
பரப்புரை தேர்தல் நேரத்துல யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லுவாங்க ஓட்டுக்காக.
தேர்தல் நாம ஜெயிச்ச உடனே காமாட்சி நாயுடு ஐயா வீட்டுல போய் திருடணும் அப்படின்னு சொன்னா நீ கேட்க மாட்டீங்க. எவன் ப்ராப்பர்ட்டியா, யாரா திருடுறதுன்னு? அப்ப
அப்ப கேட்பான்,
கேட்பீங்களா?
அரசாங்கத்தின் ப்ராப்பர்ட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி தானே. ஒரு அரசாங்கத்தின் ப்ராப்பர்ட்டியை மண் அள்ளுவது குண்டா தடுப்பு சட்டத்தில் போடுகிற வந்து குற்றத்துக்கு நிகரானது. அது.
ஏன் சார் நீங்க இவ்வளவு வாய் பேசுறீங்க, தடுத்து நிப்பாட்டுங்க போங்க. ஏற்கனவே naam tamilar தான் அங்கங்க புடிச்சு நிப்பாட்டி கை விட்டு வாங்கிட்டு இருக்காங்களா, நீங்களும் போய் நிப்பாட்டி கை விட்டு வாங்குங்க.
நீங்க
யார் வேணாம்னா, யார் வேண்டாம்னா உங்க கட்சி வாங்குங்க.
போற போகல. அப்ப நீங்க வந்து திமுக naam tamilar காசு கொடுத்தா இந்த வேலை செய்றீங்களா?
சார் இங்க பாருங்க, எத்தனை பேர் ஊடகத்துல வருது. நாகர்கோவில் பக்கத்துல செங்கோட்டையில மணல் கடத்தும் போது நாங்க எதுக்கு அவருக்கு காசு கொடுக்குறோம்?
இல்ல, நீங்க கொடுத்தீங்களா இல்லையா?
அவர் எங்கள்கிட்ட நான் சொல்றது கடத்தல்காரர்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு அங்க இருக்க தம்பிகளும் தும்பிகளும் அளவு பண்றானுங்களா இல்லையா?
இப்ப அப்ப அண்ணன் கேட்காம இருக்காருன்னா அப்ப அண்ணனுக்கு கவனிச்சிட்டீங்களா?
புரிஞ்சுக்கோங்க. ஐயா சாமி முடியலப்பா. நீங்க எதுக்கு திரும்ப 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 சீமான் சீமானு அவரையே எதுக்கு இருக்கிறீங்க?
இல்ல நீங்க ஐயா பாருங்க, சீமானும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர், அவர் மீதும் சில குறைகள் இருக்கத்தான் செய்து, நாங்க இல்லைன்னு சொல்ல வரல.
ஆமா சரி.
ஆனா ஒரு அரசியலாக விமர்சனம் வைக்கிறவரை இந்த மாதிரி அசிங்கமா நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்களா? இது உங்க பெருந்தன்மைக்கு நல்லதா?
ஐயோ கடவுளே, நாங்க எதுக்குங்க அவரை போய் நாங்க கொச்சப்படுத்துறோம்?
ஒரு சுபவீ போன்ற சரி சரி, நான் ஒரு பதில் சொல்றேன்.
நாங்க எக்காலத்தை முன்னிட்டு நாங்க அவரை கொச்சப்படுத்தல. நாங்க எதுவும் கொச்சப்படுத்தல.
இப்ப
யாரோ யூடியூப்ல அவங்க தம்பிகளும் தும்பிகளும் அவன் மனசுடைஞ்சு போய் அவன் கொடுக்கிற பேட்டியை தான் கேட்கிறோம்.
எல்லாமே உங்க பேமெண்ட் ஆளுங்க தானுங்க. இப்ப
அட பாவிகளா, ஏங்க இந்த மாதிரி அநியாயம் சொல்றீங்க?
சுபவீ ஒரு கூட்டம் போடுறாரு, நாம வந்து விஜயலட்சுமி பத்தி பேசணும், அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
சும்மா இருங்க, சூழல் போட்டாரு கத்திரிக்காய் போட்டாரு.
இது எப்படி ஏத்துக்கிறது சொல்லுங்க?
அவர் பேசினார்னா அவர்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க.
எங்க உங்க கம்பெனி தானுங்க அவரு.
எங்க கம்பெனி இல்ல, அவர் வேற கட்சி வச்சு நடத்துறாரு, அவர் வேற ஆளு, எங்க கூட்டணியில இருக்காரு, அவ்வளவுதான்.
ஏங்க இப்ப கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, வந்து காங்கிரஸ், யாருமே இப்ப அவங்க கட்சி வெளியே பாக்குறது இல்லைங்க.
அப்படியா?
முழு நேர அரசியல் வந்து திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து அப்படியே தாங்கி நிக்கணும்.
ஓ
ஏதாவது போட்டா அதை புடிச்சிக்கணும்.
ஓஹோ, அப்படியா?
என்ன ஓ அப்படிதான்.
எனக்கு தெரியாது.
மக்கள் எல்லாருக்குமே தெரியும் ஐயா.
தெரியுமா? நீங்க பாத்தீங்களா?
பாத்து
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணிருக்காங்க. அந்த போராட்டத்தை நீங்க ஏன் பண்ணவே இல்லை?
நாங்க என்ன பண்ணல?
நீங்க ஏன் பண்ணல சாதி வாரி கணக்கெடுப்பு?
நாங்க எதுக்கு எடுக்கணும்? ஒன்றிய அரசு தான் எடுக்கணும்.
ஐயா ஆட்சியில
நாங்க எடுக்க வேண்டிய அவசியம்
இல்ல, ஒன்றிய அரசு வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு சார்பா இல்ல திமுக சார்பா மத்திய அரசு, பிஜேபி அரசு, சனாதன அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு போராட்டம் பண்ணுங்களேன்.
போராட்டம் எதுக்கு பண்ணோம்? நாங்க தான் இந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்கோம்ல கவர்னர் மூலியமா.
சரி, அது நடக்கல.
சாதி வாரிக்கா நடக்கும். அவங்க ஏங்க உங்க இஷ்டத்துக்கு இங்க பாருங்க, மத்திய ஒன்றிய அரசு என்ன சொல்லியிருக்கு?
இல்ல, ஒரு மத்திய அரசு நம்ம பிடிச்சி எடுக்கணுங்க,
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லி வலியுறுத்தி தான் நாங்க கவர்னர் மூலியமா தான் பெட்டிஷனே ஏங்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறது பெருசா, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றது பெருசா?
எடுப்பதற்கு வலியுறுத்துங்க. சரி, ஒரு ஆர்ப்பாட்டம் ஊர் எப்படி சிரிக்குதுன்னு பார்ப்போம். இல்லைங்க, அது வெகு மக்கள் இயக்கமாக அதை மாத்தணும்ல.
அது நாங்க எங்களுக்கு தேவையில்லை.
சட்டமன்றத்தில்
இப்ப நீங்க போராடுறீங்கல்ல, நீங்க போராடுங்க. ரோடா உட்காந்துட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு பண்ணுங்க
இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் ஆதரவு, மத்திய அரசு நாங்க எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சீங்கன்னா கண்டு சிரிக்க நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
சார். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றவங்கள நாங்க கைது செய்ய மாட்டோம் சார். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு பண்ணா உங்க மீது நாங்க வழக்கு போட மாட்டோம்.
இல்ல, நீங்க இப்ப நீங்க திமுகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தான் எடுக்கக்கூடாதுன்னு.
எடுக்கணும்னு தான் சொல்றோம்.
அப்போ நாங்க மத்திய மாநில அரசு
அப்ப ஒரு போராட்டம் பண்ணிருக்கலாம்ல.
நாங்க எதுக்கு போராட்டம் பண்ணி நீ யாருமா சொல்றதுக்கு? யாரு நாங்க போராட்டம் பண்ணணும்? நீங்க யார் சொல்ல? நாங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், கவர்னர் மூலியமா ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நாங்க போய் என்னத்துக்கு போராடணும்? நாங்க ஆளுங்கட்சியா உட்கார்ந்துட்டு நாங்க போராட இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
தமிழ்நாட்டுல நீங்க உங்களை எதிர்த்து போராட சொல்லல, மத்திய அரசு எதிர்த்து போராடுங்க தானே சொல்றோம்.
அப்புறம் சார் மத்திய அரசை தான் நாங்க தீர்மானத்துக்கு மேல என்ன சார் சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்க அர்த்தம்.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் உங்க கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் உட்பட சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, நீங்க மக்கள் பக்கமா பெரும்பான்மையான ஒரு பக்கமா எதிரா?
ஐயா நீங்க சொல்றதுனால ஒண்ணு வேணா நான் முதலமைச்சருக்கு பேசுறேன் ஐயா. அனைத்து ஜாதி அனைத்து கட்சியினுடைய கூட்டங்களை கூட்டி அதுல ஒரு தீர்மானங்களை நிறைவேற்று ஒன்றிய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், இந்த எதிர்கட்சிகள் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நாங்க இதை வலியுறுத்துறோம்னு சொல்லி நாங்க ஒரு தீர்மானம் போட்டு வேணா அனுப்புறோம் ஐயா. அதை வேணா செய்யலாம் ஐயா.
சரி போடுங்க, அதை கொஞ்சம் சிரிச்சிக்கிறோம் அந்த தீர்மானத்தை பார்த்து.
அதை பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
சரிங்க ஐயா, இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்து நிறைய விஷயம் பகிர்ந்து கொண்டீங்க. நன்றிங்க ஐயா.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம்.